அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று முப்பத்தி ஒன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பத்தொன்பது ஐந்து இருபது இருபத்தி நான்கு, ஞாயிறு. உள்ளுணர்வை அறியும் திறன். பிரான்சிஸ் பிரான்சிஸ் வெளிநாட்டு பயணத்திலிருந்து அசிசி நகர லேனார்டோடு திரும்பி வந்து கொண்டிருந்த போது அவரது சுகவீனத்தின் காரணமாகவும் உடல் பலவீனத்தின் காரணமாகவும் கழுதை மீது ஏறி சிறிது நேரம் சவாரி செய்தார். ஆனால் அவருடைய சகோதரர் லேனார்டு அவர் பின்னால் மிகவும் சோர்வாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அவர் மனித சிந்தனை கொண்டு தனக்குத்தானே அவருடைய பெற்றோரும் என்னுடைய பெற்றோரும் சமூக படிநிலை அமைப்பில் சமமானவர்கள் அல்ல. அவரோ கழுதையின் மீது அமர்ந்து சவாரி செய்கிறார், நானோ இங்கே கழுதையை வழி நடத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டார். அவர் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கையில் பிரான்சிஸ் உடனடியாக கழுதையை விட்டு இறங்கினார். ஆம் சகோதரர் லேனார்ட் அவர்களே, இது சரியல்ல. நடந்து செல்லும் பொழுது நான் சவாரி செய்யக்கூடாது. இவ்வுலகில் நீர் என்னை விட உயர்குடியில் பிறந்த கோமகனும் செல்வாக்குடையவரும் ஆவீர் என்றார். இதை கேட்டதும் சகோதரர் பெர்னார்டு முற்றிலும் அதிர்ச்சி அடைந்து அவமானமடைந்தார். அவர் பிடிபட்டு விட்டார் என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. உடனே அவருடைய காலடியில் விழுந்து கண்ணீரால் பாதங்களை நனைத்து தனது எண்ணத்தை அப்பட்டமாக வெளிப்படுத்தி மன்னிப்பை கோரினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. எல்லா உயிரும் தம் உயிர் போல எண்ணி அவற்றை ஒத்த உரிமை உடையதாக கருதி இன்பம் அடைகிறவர் எவரோ அவர் உள்ளந்தான் இறைவன் குடிகொண்டு இருக்கும் இடமாக அசிசியார் கருதுகிறார்.
அசிசியார் இறைவனை தன் உள்ளத்தில் வைத்திருக்கும் வித்தகர், தன்னில் சுமக்கும் வித்தகர். இதனை வள்ளலாரின் வரிகளில் எற்றுணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணியுள்ளே ஒத்துரிமை உடையவரா யுவக்கின்றார் யாவர் அவருளந்தான் சுத்த சித்துருவர். எம் பெருமானிடம் புரியுமிடமென நான் தெரிந்தேனெந்த வித்தகர் தம் அடிக்கேவல் புரிந்திட வெண் சிந்தை மிக விழைத்தலாலோ.